இந்த சனி பெயர்ச்சியால் சுப பலனை அனுபவிக்கக்கூடிய ராசிகளாக ஒரு ஐந்து ராசிகள் வருகிறது. அதுல ரிஷபராசி, கடகராசி, மகர ராசி, துலாம் ராசி, மிதுன ராசி. ரிஷபராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானம், கடகராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம், மகர ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானம், துலாம் ராசிக்கு ஆறாம் இடமான ரோகஸ்தானம், மிதுன ராசிக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானம். பஞ்சமஸ்தானத்தில் வரக்கூடிய விருச்சிக ராசிக்கும் நிறைய நல்ல பலன்களை, வாழ்வில் மாற்றங்களை சனி சனி பகவான் தருவாருங்க. எந்தெந்த ராசிகளுக்கு ஏழரை சனி காலம்? கும்பராசிக்கு ஜென்ம சனி முடிந்து பாத சனி அல்லது குடும்ப சனி காலமாகவும், மீன ராசிக்கு விரய சனி முடிந்து ஜென்ம சனி காலமாகவும், மேஷ ராசிக்கு விரய சனி ஆரம்பிக்கும் காலமாகவும், மேலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி காலமாகவும், கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டக சனி காலமாகவும் அடுத்து இரண்டு வருடம் சனி பகவானுடைய பலாபலன் இருக்கும். நவநாயகர்களாகிய ஒன்பது கோள்களில் ஜோதிட சாஸ்திரத்தில் நீதிமான் என்று சொல்லக்கூடியவர் சனி பகவான். என்னதான் ஏழரை சனிகாலம், அஷ்டமா சனிகாலம் அல்லது கண்டக சனிகாலமாக இருந்தாலும் கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள், உண்மையாக இருக்கக்கூடியவர்கள், தன் நிலையிலிருந்து மாறாதவர்கள், சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை கையில் தொடாதவர்களை சனியின் காலகட்டம் எந்த ஒரு நெருக்கடியோ கெடுபலனையோ தராது. பெரிய கஷ்டங்களை கொடுக்க மாட்டார் சனி பகவான். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து காலபுருஷனுக்கு பன்னிரண்டாம் இடமான மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி நடைபெறும். இந்த சனி பெயர்ச்சியில நம்ம கவனிக்க வேண்டிய ராசிகள் என்ன அப்படின்னா, சனி பிளஸ் சந்திரன் அப்படிங்கிற கிரக இணைப்பு ஜாதகப்படி புணர்வு தோஷம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது ஜோதிட சாஸ்திரத்துல. சனி சந்திரன் இரண்டுமே ஒரு பகை கிரகமாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது வேலை சம்பந்தமாக, கர்மா சம்பந்தமாக, உடல் சம்பந்தமாக ஒரு சில உபாதைகளை சந்திக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது இந்த ஏழரை சனி காலம். கொஞ்சம் நெருக்கடிகள் நிறைந்த கடுமையான காலகட்டமாக இருக்கும். இது வந்து பொதுவான பலன். ஒவ்வொரு சுய சாதகத்திற்கும் பலன் மாறுபடும். இருந்தாலும் சந்திரன் அப்படிங்கிறது மனம், மனம் தானே எல்லாமே. அதை வைத்து இந்த சனி பெயர்ச்சியுடைய பலன் ராசி அடிப்படையில சொல்லப்படுது. அந்த வகையில நம்ம இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது சுருக்கமா பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களுக்கு மாற்றங்களுக்கான நாள் அப்படிங்கிறது இந்த விரய சனி காலத்தில் கொடுக்கும். வேலையில மாற்றம் அல்லது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற இடத்திலிருந்து ஒரு லொகேஷன் மாறுவது, அல்லது குடியிருந்த வீட்டிலிருந்து வேற வீடு மாறுவது, குடிபெயர்ந்து வெளிநாடுகளுக்கு அல்லது வெளி மாநிலங்களுக்கு வெளியூருக்கு போய் தங்குவது போன்ற சில விஷயங்களை ஏற்படுத்தும். இது இது போன்ற மாற்றங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு நல்ல பலனை ஏற்படும். செலவுகள் அப்படின்னு வரும்பொழுது தவிர்க்க முடியாத ஒரு சில கடன்கள் சுலபமாக வாங்கி கொண்டு அதற்காக கொஞ்சம் சிரமப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம நினைவுல வச்சுக்கிட்டு ஒரு சில சுப செலவுகளை பண்ணும்.
ரிஷப ராசிக்கு லாபஸ்தானத்தில் வரக்கூடிய சனி பகவானை நிறைய இழந்து போனது எல்லாமே திரும்ப கிடைக்கிறது. முயற்சி பண்றது எல்லாமே மறுபடியும் வந்து நமக்கு அந்த ரியூனியன் ஆகிறது. நம்ம கூட போட்டி போட்டவங்க எல்லாருக்கும் மத்தியிலையும் வாழ்ந்து காட்டக்கூடிய காலகட்டம். நல்லா கவனிச்சோம்னா நிறைய வாய்ப்புகள் வரும். சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு லாபகரமாக அமையக்கூடிய நல்ல பலன் ரிஷப ராசிக்கு. மிதுன ராசிக்கு பத்தாவது இடத்தில் வரக்கூடிய கர்ம சனி அப்படின்னு நம்ம சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்க கடந்த ஆறு வருடம் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு ரிலீஃப், ஒரு பெருமூச்சு விடுற மாதிரி நல்ல பலன் வரப்போகுதுங்க. கடகராசிக்கு பாக்கிய சனி காலம். கடகராசியினுடைய கஷ்டங்களை நம்ம சொல்லவே வேண்டாம். அவங்களுடைய அஷ்டம சனி காலத்தில் இருந்த கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த பாக்கிய சனி காலம் அப்படிங்கிறது மன நிறைவை தரும். நிறைய வெற்றிகளும் நிறைய பாராட்டுகளும் உங்களுக்கு இந்த வருடத்துல கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி காலம் அப்படின்னா என்ன தெரியுமாங்க? உங்களுடைய சந்திரன சனி பகவான் அடுத்த ஒரு ரெண்டு வருடத்துக்கு பார்க்க மாட்டாரு. சின்ன சின்ன விஷயம் எல்லாமே ஒரு வழிகாட்டுதலோட ஒரு பெரியவர்களை உங்க துறையில ஒரு நல்ல அறிவாளிகள், நாலேஜான பர்சன் இருக்காங்க அப்படின்னா அவங்களையெல்லாம் கேட்டு செய்யுங்க. அதுவே உங்களுக்கு போதும், வேற ஒன்றுமே தேவையே இல்லை. இருந்தாலும் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். அடுத்து கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டக சனி காலம் அப்படின்னா சனி பகவான் உங்களுடைய ராசி அஷ்டங்கமாக பார்வையிடுவார். என்னதான் கர்மா கொடுப்பினைகளை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருந்தாலும் சனியினுடைய பார்வை வந்து நிறைய இடங்கள்ல உங்கள் மந்தமாக்கிடும். உங்களுடைய மூமெண்ட்டை குறைச்சிடுங்க. நேரம் நிர்வாகத்தில் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னும். உதாரணமாக ஒரு சில வேலைகள், ஒரு சில காரியங்கள் நம்மளே செஞ்சிடுவோம். அவசரம் அவசரனும் இந்த வேலை முடிந்துவிடும். அதுல ஒரு திருப்தி இருக்காது. நம்மளை செஞ்சும் நமக்கே சந்தேகமா இருக்கே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட இருக்கும். அதனால ஒரு வழிகாட்டுதலோட பொறுமையா நிதானமா இருந்தாலே போதுங்க, நல்லாவே இருக்குங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு சொல்லவே வேண்டாம், நிறைய நல்ல பலன். அடுத்த ராகு கேது பெயர்ச்சியும் உங்களுக்கு நல்ல பலன்தான். குரு பெயர்ச்சியும் நல்ல பலன்தான். இந்த சனியனுடைய பெயர்ச்சியும் வேலைக்கு, கடனுக்கு எல்லாத்துக்குமே நல்ல பலன். குழந்தை உருவாகப் போகிறது. குழந்தைக்காக எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நிறைய தம்பதிகளில் வீட்டில் குழந்தை சத்தம் கேட்கக்கூடிய காலகட்டமாக நாம் இதை எடுத்துக்கொள்ளலாம். பணி சுமை, கடன் சுமை குறையும் காலகட்டம் கட்டாயம் துலாம் ராசிக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் கட்டாய முதல் ரீதியாக ஒரு நல்ல ஆரோக்கியம் மேம்படக்கூடிய காலகட்டமும், ஆசைகள் அடுத்த கட்ட நகரக்கூடிய தன்மையும், பூர்வீகம் சம்பந்தமான விஷயத்தில் தெளிவு, காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றியும் ரொம்ப வருடத்திற்கு பிறகு உங்களுக்கு நிறைய வாழ்வில் மாற்றம் நடக்கக்கூடிய ஒரு ஆரம்ப வருடமாக நீங்க எடுத்துக்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி வர வரைக்கும் கொஞ்சம் நீங்க ஒரு சில முக்கியமான முடிவுகள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அடுத்த வருஷமா சனியப்படுகிறது. ஒரு சில இடங்களில சொத்து சம்பந்தமான, ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே அந்தஸ்து கௌரவத்திற்காக சில தர்ம சங்கடமான சூழ்நிலையில சில விஷயம் நீங்க ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். மே மாதம் பதினைந்தாம் தேதி குரு பெயர்ச்சியாகி உங்க ராசியை பார்ப்பார்கள். அதன் பிறகு இந்த அர்த்தாஷ்டம சனி காலம் நிறைய நல்ல பலனை கொடுக்கும். அடுத்து மகர ராசிக்காரர்களுக்கு சகாயஸ்தானம், முயற்சி ஸ்தானம் மற்றும் தைரிய ஸ்தானத்தில் சனி பகவான் உட்காரும் பொழுது நிறைய நல்ல பலன்கள். ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சிக்கு பிறகு எல்லாம் ஒரு பெரிய சாதனை. அதாவது ஒரு பெரிய தொழில் மூலமாக லட்சக்கணக்கில் பணம் காசு வெற்றியடையக்கூடிய சம்பாதிக்கக்கூடிய யோக நிலைகள் கூட ஏற்படும். மகர ராசிக்கு ஒரு நல்ல காத்தடிக்கும் போதே நம்ம தூக்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அடுத்த ஒரு மூணு நான்கு வருடத்திற்கு நல்ல பலன் இருக்குங்க. கும்பராசிக்காரர்களுக்கு நீங்க உங்க உறவினர்கள் முன்னிலையில், உங்களை எடை போட்ட நபர்கள் அனைவரின் முன்னிலையிலும் இங்கு வாழத் தொடங்கக்கூடிய காலமாக இந்த பாத சனி காலம் உங்களுக்கு வழிகாட்டும். அடுத்த குருவினுடைய பார்வை ஒன்பதாம் பார்வையாக உங்களுக்கு வருகிறது. கட்டாயம் கும்பராசிக்காரர்களுக்கு குருவினுடைய பலனும் இந்த பாதசனி காலத்தில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். கடந்த ஐந்து வருடத்திலிருந்து மாறி இருக்கவே இருக்காது. மீன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் ஜென்ம சனியாகவே இருந்தாலும் பாதிப்பு இருக்காது, பயப்பட வேண்டிய அவசியமில்லை. பயணங்களில் கவனம் அவசியம். இரவு நேரங்களில் பயணங்களை தவிர்த்துக் கொள்வது நல்லது. சில முக்கியமான காரியங்கள் செய்யும் பொழுது ஜோதிடரை அணுகுவது நல்ல. ஒரு சில வழிகாட்டுதலோடு செய்யும் பொழுது நன்மை பயக்கும். பொதுவா இந்த சனி பகவான் சந்திரன் மீது பயணிக்கக்கூடிய காலம்தான் நம்ம சனி பெயர்ச்சியாக பலன் சொல்கிறோம். உங்களுடைய ராசியில சனி பகவான் எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த கிழமையில அன்னதானம் முடிந்தவரை நாம் வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு மூன்று பேருக்காவது கொடுத்து பழகுங்க. மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம நம்ம வாழ்க்கை வாழும் பொழுது நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் நம்மளை எந்த ஒரு தொந்தரவும் செய்ய மாட்டார். அனைவருக்கும் நவகிரகங்களினுடைய அருளும் சனி பகவானுடைய அருளும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த சனி பெயர்ச்சி அனைத்து ராசிகளுக்கும் நல்ல பலனையை தர வேண்டும் என்று இந்த பதிவை நிறைவு செய்கிறோம்.